ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் முதல்ல ஒத்தைக்கு தான் மீன் கடைக்குன்னு கிளம்புனேன். அப்போ தான் ரிஷோ சொன்னா, அம்மா நானும் வரேம்மா, நம்ம ரெண்டு ரூமா சேர்ந்து போவோம் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு அவளையும் கூட்டிகிட்டு தான் மீன் கடைக்கு போனது. மீன் கடையில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருந்தாங்க. ஆனால் என்னென்னா இந்த பிள்ளைகளுக்கு அநியாயத்தில் நான் சாலையும் நெத்திலையும் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். மூத்தவளுக்கு சாலை மீன் பொரிச்சுன்னு வைங்களேன், நெத்திலி வெறுங்கறியும் சாலை மீன் பொரிச்சதை வச்சு அவள் சூப்பராக தின்னுட்டு போயிடுவா. ரெண்டாவது உள்ளவளுக்கு இந்த நெத்தலி மீனை மாங்காய் முருங்கைக்காய் போட்டு கறி வச்சோம்னா அவளுக்கு அது ஒன்றே போதும். அதனால வேறு வழி இல்லாமல் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி சாலையும் நெத்திலி மட்டும் வாங்கிட்டு வெளியே வரும்போது காய்கறி எல்லாம் இருந்துச்சு. அதில் கூறு உள்ள காய்கறியெல்லாம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தமல்லி கீரை, பல்லாரி அதெல்லாம் வாங்கினோம். இந்த உள்ள மீன் கடைக்குள்ளே போகும்போது வழியில் ஒரு தாத்தா மாம்பழம் வச்சுருந்தாங்க, அந்த ஒட்டு மாம்பழம். அப்போ இவ சொல்லியாச்சு, ஏம்மா நீங்கள் மீன் வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக இதில் எனக்கு மாம்பழம் வாங்கி தந்தே ஆகணும்னு சொன்னா. அதெல்லாம் சரி சொல்லிட்டு வாங்கினோம். கிலோ வந்து 30 ரூபா தான், 60 ரூபாய்க்கு 2 கிலோ வாங்கிட்டு வந்தோம். ஆனால் மாம்பழம் புளிக்கலை. இவ வந்தோடனே அவளுக்கு ஒரு மாம்பழத்தை கேட்டால் அதெல்லாம் எடுத்து கொடுத்தேன். அது வேண்டான்னு இன்னொன்று எடுத்துகிட்டு போயிட்டா. அப்புறம் நான் மீன் கழுவுறதுக்குன்னு அங்கே போகும்போது பிள்ளைகள் விளையாடுறதுக்குன்னு கீழே போயிட்டாங்க. நான் ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருந்தேன். அப்போ சரி ஒன்று ஒன்று ஆளாளுக்கு கொடுப்போம், நல்ல வெயில் தானேன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு ஆளாளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்து நானும் குடிச்சிட்டு இனி சோறு வைக்க தொடங்கணும்.